அன்பான விருச்சக ராசி நேயர்களே, ஆனந்த tamil puthandu நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எல்லா வளங்களும் செல்வ வளங்களும் பெற்று சகல செல்வங்களோடு நீங்கள் வாழ வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டிலே ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வாழ்த்துக்கள் விருச்சக ராசி அன்பர்களே. என்னைக்குமே பொன்னான குணம் கொண்டவர்கள்ங்க. யாருக்கும் தீங்கு செய்யணுங்கிற எண்ணம் கிடையாது. உங்களை நீங்க பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்க ஃபேமிலியை பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை தூக்கி எறிஞ்சவங்களை கூட நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா என்னமோ தெரியல, ஒரு விதமான கருப்பு, ஒரு விதமான ஒரு பிளாக் மார்க் உங்க மேல இருந்துகிட்டே இருக்கும். தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் இந்த காலத்துல பிளாக் மார்க்கே கிடையாதுங்க. தப்பே பண்ணாதவங்களுக்கு தான் அந்த பிளாக் மார்க். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சக ராசிக்காரர்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கெல்லாம் ஏன்னு தெரியல, ஏதோ ஒரு உள்குத்தல். ஓ, அவங்க வந்து ஏன் இப்படி நினைக்கிறாரு, நம்ம அப்படி நினைச்சிருக்கவே மாட்டோம். அவர் ஏன் இப்படி சொல்றாரு, ஏன் அவர் இப்படி இருக்காரு, ஏன் இந்த அம்மா இப்படி இருக்கு அப்படின்னு உங்களை பத்தி பேசாதவர்கள் இருக்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம சொப்பனமா இருக்காங்களோ இல்லையோ, பல பேருக்கு விருச்சக ராசிக்காரர்கள் சிம்ம சொப்பனமா இருக்கீங்கிறது நூறு சதவிகிதம் உண்மை. அப்படிப்பட்ட இந்த விருச்சக ராசிக்கு இந்த tamil puthandu மிகுந்த ஆரோக்கியத்தையும் மிகுந்த தெளிவையும் கொடுக்கக்கூடிய நேரம். யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும். அந்த பாட்டுக்கு அடிப்படையில இந்த விருச்சக ராசி யாரை எங்க வைக்கணும்னு ஒரு முடிவு பண்ணக்கூடிய நேரம். உங்களுக்குன்னு ஒரு லிமிட்டை நீங்களே ஏற்படுத்திக்கக்கூடிய காலம். உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸை நீங்களே ரெடி பண்ணிக்கக்கூடிய காலம். இதுவரைக்கும் மற்றவங்களை பார்த்து யோசிச்சோம், இனிமேல் நீங்களே உங்களுக்கு யோசிக்க போறீங்க. நான் இந்த இடத்த விட்டு நம்ம நகர போறதில்லை, நான் என்னுடைய தரம் இந்த தரத்தை விட்டு நகர போறதில்லை. சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா, நம்ம வந்து ரொம்ப அற்புதமா பேசுவோம், ஆனா எதுக்கு இருக்கிறவங்க ஓகே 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 இவ்வளவுதான் பேசுவாங்க. நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும், என்னங்க இவர் எதுவுமே ரியாக்டே பண்ணலை அப்படின்னு. ஆனா அவங்க ரியாக்டிங் பண்றதை விட அவங்க நல்லா அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. இதுதாங்க விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு இந்த குணம் இப்பதான் முடி ஒரு முடிவுக்கு வந்து இதை செயல்படுத்த போறீங்க. இப்ப இந்த குணம் செயல்படுத்தும் போது உங்களை புரியாமல் பல பேர் தவிக்க போறாங்க. அந்த புரியாமல் தவிக்கிறதுனால நீங்க நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். ஏன்னா பல நேரங்கள்ல உங்களை பல பேர் குழப்பத்துக்கு ஆளாக்கி உங்களையே முடிவெடுக்க முடியாம தவிக்க விட்டுட்டாங்க. இந்த காலம் அப்படி இல்லைங்க. உங்களை தனிப்பட்ட முறையில நீங்களே முடிவெடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக உருவாகுது இந்த குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷத்துல ஆதாயம் எத்தனை, விரயம் எத்தனை, எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம்.
எத்தனையோ காலங்கள்ல எவ்வளவோ குறைவான ஆதாயங்க ஆதாயங்கள் வந்தது. அதையெல்லாம் சமாளிச்சு ஏன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனின்னு ஒண்ணு போட்டு படாதபடு படுத்திருந்த அதுல விருச்சக ராசி எல்லாருக்குமே எவ்வளவு சிரமங்கள். இப்பதானுங்க கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கீங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல தானே கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த சனி பெயர்ச்சியில தானே நமக்குள்ள ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. உண்மைதானே? அதையும் எப்படி நம்ம சேஃபா கேம் விளையாடுறதுனால. இந்த கேம் எப்படி விளையாடுறீங்க? சேஃபா. நமக்கு இப்பதான் நீங்க யோசிக்கிறீங்க, முதல்ல விளையாட்டு பிள்ளையா இருந்துட்டீங்க, உண்மைதானே? இப்ப நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம், என்னடா எல்லாரும் முன்னேறிட்டான், எல்லாரும் அந்த இடத்துக்குள்ள அடைஞ்சிட்டான், நாம இன்னும் இந்த பொசிஷன்லயே நிக்கிறோமே, என்ன நம்ம வண்டி அப்படின்னு ஒரு யோசனை செய்து அதை இப்ப சிறப்பாக மாற்றுவதற்கான எண்ணம் உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு காலமாக உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஆரம்பமாயிடுச்சு. அது இந்த வருஷத்துல இன்னும் சிறப்பாக முன்னேற்றத்துக்குள்ள வருதுங்க. இந்த குரோதி வருஷம் விருச்சக ராசிக்கு உண்மையிலேயே சொல்றேங்க, விஸ்வரூப வெற்றியை கொடுக்க போகிறது. உங்களை எதிர்த்தவர்கள் வீணா, அதாவது எதிர்த்தவர்கள், எதிர்க்கக்கூடியவர்கள், நீங்க அழியணும்னு நினைச்சவர்கள் ஆபத்தில் சிக்கக்கூடியதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தடுமாற போறாங்க, அதை பார்க்க போறீங்க. உங்களை பார்த்து கேலி செஞ்சவங்க, சித்தரிச்சவங்க, அவங்கெல்லாம் இப்போதைக்கு பாருங்க, அச்சோ என்னை காப்பாத்து அப்படின்னு உங்ககிட்டயே ஓடி வரலாம். இதுதாங்க உங்க நேரம், இது உங்க டைம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எல்லா இடத்துலையுமே நான் ஒண்ணு சொல்லுவாங்க, நான் சொல்றது மட்டுமில்லை, எல்லாருமே சொல்லுவாங்க, தர்மம் நின்று கொள்ளும், தர்மம் தலை காக்கும், நமக்கு ஒரு டைம் வரும்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ உங்களுக்கு நல்ல டைம் வந்திருக்கு, ஒரு நல்ல ஆட்டம். இந்த ஆட்டத்துல நீங்க ஜெயிக்கிறீங்க. இது ஒரு சிறப்பான நேரம் இந்த விருச்சகத்திற்கு. ஆதாயம் இந்த வருஷத்துல எட்டு ஆதாயம் கிடைக்குதுங்க. செவ்வாய் தான் ஆட்சி, அதனால உங்களுக்கு எட்டு ஆதாயம். அப்ப எட்டு ஆதாயம்ங்கிறது ரொம்ப கம்மியா கூடையான்னு கூட நீங்க கேட்கலாம். சில பேருக்குலாம் ரெண்டு ஆதாயம் எல்லாம் கிடைச்சிருக்கு, நாலு ஆதாயம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எட்டு ஹை லெவல், பரவாயில்ல. இந்த எட்டு போதும். ஒன்று ஆதாயமும் இல்லாதப்ப நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எட்டு ஆதாயம் கிடைச்சிருக்கு. பெருமூச்சு விடலாம், நிம்மதி அடையலாம். அரசாங்க பதவிகள் கிடைக்கும், அரசாங்க பதவிகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தில் ஒரு இடம் பெற முடியும். நல்ல இடமாற்றங்கள் கிடைக்கும். ஏற்புடைய மனிதர்களை நாம் பார்க்கக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த twenty twenty match, I P L மேட்சா, இந்த மேட்ச்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சரி நீங்க போய் நேராக பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்.
ஆமா, இல்லைன்னா அடுத்த இந்த வருஷத்துக்குள்ள நீங்க கிரிக்கெட் மைதானத்தை போய் கண்டிப்பா நீங்க அதுல விளையாட்டு போய் பார்க்க வேண்டிய கட்டாயம். நீங்க டிக்கெட் எத்தனை ரூபா ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த வாட்டி வாங்கி பார்த்துறேன் ஐயா அப்படின்னு ஒரு ஆனந்தம் கிடைச்சிரும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருக்கட்டும், நடிகரா இருக்கட்டும், விஐபி இல்ல ஒரு தலைவரா இருக்கட்டும், அவரை நீங்க சந்திக்கக்கூடிய காலம். இதே தலைமை பதவி பதவியில நீங்களே இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட அங்கீகாரம் உயரக்கூடிய காலம். உங்களை கவுக்கணும்னு நினைச்சவங்க கவுறதை நீங்க ஆனந்தமா பார்ப்பீங்க. அவன் உங்களை பார்ப்பான், மாப்பிள்ளை உன்னை கவுக்கணும்னு நினைச்சேன், நான் நான் கவுந்துட்டேனேன்னு. அப்ப கடவுள்கிட்ட நீங்க thanks சொல்லுவீங்க, கடவுளே நல்ல வேளை அந்த பக்கம் போகாம இருந்தேன் அப்படின்னு. முதல்ல வருத்தம் இருந்தது, அவனை மட்டும் அவங்க கூப்பிடுறாங்களே நம்மளை கூப்பிடல அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, என்னை ஏன் நீ கூப்பிட விடாம தடுத்த அப்படின்னு கடவுளுக்கு thanks சொல்ற வருஷம் இது. அப்ப இது ஒரு நல்ல ஒரு நம்மளுடைய பேஸ்ல நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய காலம், ஆனந்தம் உயரக்கூடிய காலம், மகிழ்ச்சி தாண்டவமாகக்கூடிய காலம். எப்பயுமே ஒண்ணு சொல்றேங்க, எந்த காலத்திலையுமே எந்தவித சலனமும் இல்லாம இருக்கிறவங்க விருச்சக ராசிக்காரவங்க. நான் இப்ப இவ்வளவு சொன்ன பிறகு நீங்க உற்சாகமாகவா இருக்க போறீங்க? அந்த உற்சாகத்தை உள்ளுக்குள்ள வச்சுப்பீங்க, வெளியில கூட காட்டிக்க மாட்டீங்க. எப்பயுமே அதே புன்னகை, எப்பயுமே அதே மனோபாவம், எப்பயுமே ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பீங்க. ஆனா எல்லாத்தையும் நீங்க அக்செப்ட் பண்ணி இவன் யார் இவள் யார் அப்படின்னு அணு அணுவாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இது அத்தனைக்கும் முருகனும் பெருமாளும் காரணமா இருக்காங்க. முருகப்பெருமானும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. என்றென்றும் அவர்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார்கள், மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார்கள். அந்த சுப்பிரமணிய சுவாமியும் திருப்பதி வெங்கடாஜலபதியும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார்கள். உங்களை கைவிடவே மாட்டார். இந்த வருஷத்திலே அவர் கைவிடுவதற்கான வாய்ப்பே கிடையாது. இந்த வருஷத்துல இன்னும் யோகத்தை கொடுக்கிறார். எட்டு ஆதாயங்களை கொடுத்திருக்கிறார். புகழ், பேர், கௌரவம், ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்க போகுது. நீங்க போடுற திட்டங்கள் வெற்றி அடைய போகிறது. நீங்க கவர மாட்டீங்க, உங்க கப்பல் கவராது. நமக்கு பண சுமைகள், பண நெருக்கடிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல இடமாற்றங்கள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதர சகோதரி நண்பர்களுக்கு உத்தியோக ஸ்தானம் கிடைக்கும். தொழில விருத்தி கிடைக்கும். முக்கியத்துவம், அதாவது நம்ம எப்படி வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல, அப்படி வாழ போறீங்க. இது அதற்கான முதல் படி. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் விருச்சக ராசி அன்பர்களே. உங்களுக்கு விரயம் எத்தனை தெரியுமா? எட்டு ஆதாயம் சொன்னேன், பதினாறு விரயம். அச்சுச்சோ பதினாலா அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்க இந்த விரயம் நாலு விரயம் எக்ஸ்ட்ரா போயிருக்கு. எட்டுக்கு எட்டு இன்னும் நாலு எக்ஸ்ட்ரா போயிருக்கு. ஆனா இந்த நாளையும் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு பாதுகாப்பா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு யூஸ் பண்ணிடுவீங்க.
இந்த விரயம் எப்படி உங்களுக்கு நடக்கும் தெரியுமா? நல்ல பொருளாதார ரீதியாக ஒரு புது பொருள் வாங்குவீங்க. கண்டிப்பா கார் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. டூ வீலர் வாங்கலாம், இல்லைன்னா கார் வாங்கணும். இது மாதிரி ஏதோ ஒரு வாகனத்தில் உங்கள் முதலீடு கண்டிப்பாக நடக்கும். பூமி சம்பந்தப்பட்ட முதலீடு கன்ஃபார்மா நடக்கும் விருச்சக ராசிக்கு. விரயத்தை எப்படி கொண்டு போறார் பாருங்க கடவுள், உங்களுக்கு லாப விரயமாக மாத்துவார். ஏன்னா உங்க ஆள் தான் ஆட்சியில் இருக்காரு, உங்க கவர்மெண்ட் நடக்குது, அப்புறம் என்ன கவலை? அடுத்த கவர்மெண்ட் நீங்க தான். அப்ப என்ன கவலை? கவலையே பட வேண்டாம். அப்ப நீங்க ஆடினால் அழகு ராஜா. இப்போ உங்களுக்கு எல்லாமே நீங்க தான். அதனால என்ன, உங்களுடைய பரிணாமத்திற்காக செலவு செய்ய போறீங்க. இந்த உலகம் உங்களை பார்ப்பதற்காக செலவு செய்ய போறீங்க. அப்ப இது பேர் என்னங்க? சுப விரயம். விரயம் எத்தனை, பதினாலா இருந்தா என்ன, ஐம்பதா இருந்தா என்ன, இதை சுபமா மாத்திட்டார் கடவுள். அப்ப நல்ல பிடிச்ச மாதிரி வாழ்ந்து பாருங்க. பிடிச்ச சாப்பாடு, உங்களுக்குள்ள சேஃப்டியான வாழ்க்கை. இது ரொம்ப பிரகாசமான காலத்தை இந்த குரோதி வருஷம் கொடுக்குது. ஆனந்தமாக இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவோம். இந்த விருச்சக ராசி எல்லா அளவும் உங்கள் கனவில் குறைவு இருக்காது. கனவுகள் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறுகிறது. பொருளாதார வளர்ச்சி, பூமி வளர்ச்சி, உங்களோட என்ன சொல்லப்போன ஆபரணங்கள், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். வாழ்த்துக்கள் விருச்சக ராசி அன்பர்களே. முருகப்பெருமானையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புத்தாண்டாக அமையும். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.